ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள் வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து நடந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இல்லை புதுசாக வர்றவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நிறைய சம்பவங்கள் நடந்தது. அதாவது வாட்டர்மெலன் ஸ்டாரை நீங்கள் பண்ணுறது நல்லா இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப ஓப்பனாகவும் பேசக்கூடிய ஒரு தருணம் இன்றைக்கி நிகழ்ந்துச்சு. அதுவும் அவர் வந்து பெருசாக இது பண்ணல, பட் அதை ரொம்ப காமெடியாக ஃபன்னாக வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் கமருதீனும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு சம்பவம், அதாவது சாரி கேட்டுட்டு பார்வதி வந்து ஒரு சில விஷயம் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். Divya Ganesh யாருமா நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நல்ல மெச்சூரிட்டி, எப்படி சபை நாகரிகம் கடைபிடிக்கணும், என்ன மாதிரி பேசணும், எப்படி நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுல ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காங்க. அப்புறம் விக்கல் விக்ரம் அமித் கிட்ட காலையிலேயே புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான அப்டேட் வந்து Divya Ganesh அவர்கள் கனியை பற்றி பேசினது. Divya Ganesh அவர்கள் விஜய் பார்வதி கிட்ட பேசினப்ப விஜய் பார்வதி இன்னொரு ஒரு பிரேக்கிங்கான ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து லைவ் ஸ்ட்ரீமில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆனால் Kamurudin நிஜமாவே ரொம்ப பாவம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக Divya Ganesh வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. உங்களை இங்கே நிறைய பேர் மேனிப்புலேட் பண்ணுறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். ஸோ இனிமேல் Kamurudin அதெல்லாம் கேட்டுட்டு ஒரு கேமை ப்ளே பண்ணுறாரா? ஏன்னா இதுக்கு மேலே ஒரு விஷயத்த இவ்வளவு தெளிவாக யாராலையும் சொல்ல முடியாது. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக Divya Ganesh அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது என்ன, அதை பற்றி தான் அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே திவாகர் அவர்களுடைய டாபிக் தான். திவாகர் பொறுத்த வரைக்கும் பிரஜன் வந்து சொல்கிறாப்புல, நீங்கள் வந்து எப்படிங்க வாட்டர்மெலன் ஸ்டாரு, எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி காதே கொடுத்து கேட்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறதான் கரெக்டுன்னு சொல்கிறீங்க, உங்கள் மேலே விமர்சனம் வச்சா என்ன திருந்துங்க. விமர்சனங்கிறது 1000 பேர் வைப்பாங்கப்பா, அதுக்கு எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது, எல்லாத்தையும் எடுத்துக்க சொல்லல, அட்லீஸ்ட் ஒன்றையாச்சும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா இல்லைப்பா, அது வந்து எனக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா நான் வந்து சாரி கேட்டுருவோம்பா, எனக்கு இல்லைனா அப்படின்னு சொல்லி பிரஜனை ஒரு அடி அடிச்சாப்புல. அதாவது ரொம்ப சிம்பிளாக தான் பேசணும். ஆனால் திவ்யா சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலாய்க்கிற கலாயில் நம்மளால் வாட்டர்மெலனால் பேசவே முடியல. என்னென்னா, நீங்கள் ஒரு சீன் ரீக்ரியேஷன் பண்ணுறீங்களா, அது எப்படி இருக்குது, மக்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறப்ப, அது மக்கள் நல்லா தானே இருக்குது, அது ரசிக்கிறாங்க, நான் அப்படியே சீன் ரீக்ரியேட் பண்ணுமா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிலாம் இல்லையே, அதை பார்த்தா அப்படி தெரியலையே. இப்போ ஒரு ஆக்டர் எடுக்கிறாங்கன்னா நீங்கள் அந்த சீனை நீங்கள் ரீக்ரியேட் பண்ணும்போது அதை மாதிரியே கொஞ்சமாச்சும் இருக்கணும், பட் நீங்கள் ரீக்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து துளியும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா அப்படிலாம் இல்லைம்மா, எல்லா மக்களும் ரசிக்கிறாங்க, அதனால தான் நான் ஃபேமஸ் ஆயிருக்கேன் அப்படின்னு, அதனால தான் வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்கிறாங்க. வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்கிறாங்களா? யார் நான் சொல்கிறாங்க? மக்கள் சொல்கிறாங்க. எங்கே சொல்கிறாங்க? உங்களுக்கு எங்கே வாங்குனீங்க அந்த படத்தை அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை இல்லை, அது சோஷியல் மீடியாவில் செல்லமாக கூப்பிட்றாங்க அப்படின்றாரு. இதுதான் பிளாக்கு, அவரை போட்டு பிளாக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. எப்படி திவாகர் ஆஹா இவங்களை அடிக்கிறதுக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் போய் கொஞ்சம் யோசிச்சு வருவாப்புலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வாட்டர்மெலன் வந்து பொறுத்த வரைக்கும் இதில் வந்து கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் இதாக விட்றாப்புல தவிர மற்றபடி இந்த சைடில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸோடு இந்த ஆள் எவ்வளோ பரவாயில்லன்ற மாதிரி தோணுது. வெளியே விட்டுருங்க, வெளியே வாட்டர்மெலன் வந்து ஒரு லூசு பைய, நம்ம உள்ளே தான் பார்க்கணும். நிறைய பேர் வெளியே பார்த்துட்டு அவரை வந்து நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க? எங்க நான் சப்போர்ட்லாம் பண்ணல, பேசுகிற ஒரு சுச்சுவேஷனில் கரெக்டாக பேசுகிறாரா இல்லை தப்பாக பேசுகிறாரா அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். அப்படி தான் நீங்கள் வைக்கணும், சரியா? கேமை தூக்கி போடுங்கங்க. அதாவது கேமில் அவர் என்ன பண்ணுறாரு, வெளியே தூக்கி போட்டுருங்க. கேமை தூக்கி போட சொல்ல வெளியே தூக்கி போடுங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருங்கிறத கொண்டு வராதிங்க, உள்ளே என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி இந்த மாதிரி அட்டாக் பண்ணுறது, அப்புறம் அவரை போய் நல்லா புகழ்ந்து பேசி அப்படி தான் வந்து பண்ணணும், இல்லை கலாய்க்கிற மாதிரி பண்ணணும். வாட்டர்மெலன் நீங்கள் நேராக ஃபைட் எடுத்தீங்கன்னா முடியாது. ஸோ இது கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியை திவ்யாவும் சாண்ட்ராவும் கொண்டு வந்தாங்கங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து திவ்யா சாண்ட்ரா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கனி வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்காங்க. ஏன்னா நான் வந்து குட் மார்னிங் சொல்கிறேன், போய் பேச போனேன், பட் அவங்க வந்து கனெக்ட் ஆக மாட்றாங்க, பேச மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கனி நேற்று சொல்லிட்டாங்க, ஒயில்டு கார்டுங்கிறப்ப ஒரு 2 நாள் அப்படி தான் இருக்கும், வந்து ஊம்பாங்க. அது வந்து வியான்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லா சீசன்லேயும் அப்படி தான் இருக்கும். பட் அவங்க வந்து ஸ்டேபிளாக இருப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம அடுத்து ஆடுறதை பொறுத்து, நம்ம தான் அடுத்து அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதான் வந்துட்டால காலைல பார்வதி அட்டாக் பண்ணுறதுக்கு, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் கனி வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க சாண்ட்ரா கிட்ட. இப்படி தான் இருக்கும்பா, அப்படி தான் பேசுவாங்க, ஆனால் அப்படி தான் நம்ம வந்து அப்படியே விட்டு போயிடணுன்ற மாதிரி சொன்ன உடனே சாண்ட்ரா கிட்ட நம்ம திவ்யா கணேஷ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வியானாட்ட சொன்னாங்க, கனி வர்றப்ப அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் இருக்கும், அதுக்கடுத்து அப்படியே போயிடும், தண்ணீர் மாதிரி அப்படியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. That is good. இங்கே திவ்யா கணேஷுக்கு என்னடா இந்த உங்கள் ஸ்ட்ராட்டஜி கிராக் பண்ணலான்னு பார்த்தேன், ஸ்ட்ராட்டஜி கிராக் ஆகாது போலே அப்படின்ற மாதிரி திவ்யா கணேஷ் வந்து அவங்க ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நைட்டு பார்வதியும் கமருதீனும் சாரிடா அவனை ஹர்ட் பண்ணிட்டேன், இந்த மாதிரி சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மேனிபுலேட் பண்ணுறாங்க. பார்வதி பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னன்னா, Kamurudin நீங்கள் விட்டுருங்க டோட்டலாக. Kamurudin நீங்கள் வந்து போய் நீங்கள் திருப்பி திருப்பி பேசுறது, திருப்பி அவனை பற்றி பின்னாடி பேசுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப தவறாக இருக்குது. அது பார்வதிக்கும் பின்னாடி ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது அவங்களுக்கு புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு விஷயத்த பேசுகிறீங்க அப்படின்னா you have to be very precise at what you are speaking. பேசிருங்க, அப்படியே பின்னாடி போயிட்டு அவன் அப்படி அன்வான்டாக பேசுகிறான், அவன் கொஞ்சம் என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறான் அப்படி சொல்லாதீங்க. போய் சாரின்னு சொல்லி மனசு வந்து கேட்குறீங்கல்ல, திருப்பி மேனிப்புலேட் பண்ணுறீங்க இன்னைக்கு காலையில். அப்போ நேற்று கேட்ட சாரிக்கு என்ன வேல்யூ இருக்குது உங்களுக்கு? எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்றாரு கமருதீன். ஆமாடா எனக்கும் டயர்டாக தான் இருக்குது, இந்த மாதிரி உனக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகலையா அந்த மாதிரி பேசுனதுன்னு? இல்லை எனக்கு அஃபெக்ட் ஆச்சு, பட் it's okay, அவங்க பேசுகிறாங்க வைல்டு கார்டு அப்படிங்கிறப்ப நான் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி வெளியே வரணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சாரி கேட்குறாங்க. காலையில் திருப்பி திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது பார்வதி சொல்கிறாங்க, எவ்வளோ கேவலம் பாருங்களேன். எனக்கு அதனால தான் பார்வதியோட கேம் இங்கே பிடிக்க மாட்டேங்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஆபாசமாக பேசும்போது அந்த மாதிரி டாக்ஸ் மொதல் விடுறது வந்து Kamurudin தான், அதுதான் நான் டெவலப் பண்ணி அப்படியே பேசிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, அப்படி நீ சொல்லக்கூடாது, அவங்க பேசினா நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். திவ்யா வெளுத்து வாங்குறாங்க, ப்ராமிசிங் கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க, நீங்கள் வந்து வெளுத்து வாங்கணும். அதை விட்டு நீங்கள் வந்து அவங்க கூட பேசிட்டு அப்புறம் அவங்கள வந்து பலித வர்றது இது இல்லை, அது வந்து சபை நாகரிகம். இன்னொன்று ஃப்ரெண்டோ யாரோ ஒன்று நம்ம நம்பி பேசுறது அப்படிங்கிறது இங்கே தப்பாக தான் இருக்கும், இங்கே எல்லாருமே கொஞ்சம் கேமாக தான் வருவாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற மாதிரி பேசுனது ரொம்ப அற்புதமாக இருந்தது. Very good. ஆனால் பார்வதி இந்த மாதிரி டபுள் ஸ்டாண்டர்டில் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய கேமை தரம் தாழ்த்தும். எத்தனை பேர் அதை பிலீவ் பண்ணுறீங்க சொல்லுங்கள்? இது ரொம்ப தப்பாக இருக்குது. அடுத்து Divya Ganesh அவர்கள் Kamurudin கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்வர்சேஷன் போகுது. இதுக்கு அடுத்து, அதாவது இதெல்லாம் பேசி முடித்த பிறகு இது போகுது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பேசுகிறாங்க. அதாவது Kamurudin வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்கார். இல்லை இங்கே ஒன்று எல்லாம் மேனிபுலேட் பண்ணுறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு. சரி எப்படி நான் வந்து திருத்துறதுக்கு ஒரு ஒரு கேமராவுக்கு முன்னாடி போய் பேசுவா, அந்த மாதிரி நான் திருந்திட்டேன்னு சொல்லவா அப்படின்னு. அப்படி சொல்ல வேண்டாம், ஏன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீ ஒரு ஒரு கேமரா போய் சொல்லணும் அப்படின்றது தேவையில்லை, சரியா? நீ என்ன பண்ணுறன்னா, நீ இயல்பாகவே அந்த தப்பை உணர்ந்து நீ வந்து செயல்படு, ஆட்டோமேட்டிக்காக கேமராவில் மக்கள் பார்ப்பாங்க. அப்போ வந்து Kamurudin வந்து இப்படி திருந்திட்டான் அப்படின்றத அவங்க வந்து சொல்லுவாங்க. அவ்வளோதான் மேட்ரு. அதை விட்டு நீ ஒவ்வொரு கேமராவில் போய் நான் வந்து திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லவே தேவையில்லை. That has to be natural, not fake, artificial இருக்கக்கூடாது. அது நேச்சுரலாக நீ வந்து உணர்ந்து திருந்தணும் அப்படின்னு சொன்ன உடனே பேங் ஆன், சான்ஸே இல்லை Divya Ganesh, you are nailing it அப்படிங்கிறது தான் சொல்லணும் நம்ம கண்டிப்பாக. Kamurudin வந்து சரி நான் பண்ணுறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், இங்கே நீங்கள் தான் மாறிக்கணும். கத்துறதுனாலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தரக்குறைவாக பேசுகிறதுனாலையோ உன்னுடைய வேர்ட்ஸ் வந்து வெளியே போகிறது தப்பாக இருக்கும். அதை நீ உன்னோடய உணர்ந்து, சரி இங்கே ஒரு ஷோ இருக்காங்க, இப்படி பண்ணுறாங்க, நம்மளை மதிச்சு இங்கே கூப்பிட்ருக்காங்க, அதை நீங்கள் வேல்யூ பண்ணி நீங்கள் வந்து விளையாடணும். சும்மா வந்து தூங்கிட்டு காலையில் எழுந்துச்சி கத்திட்டு போகிறதுக்கு நீங்கள் வரல. You have to value the show அப்படின்ற மாதிரி பின்றா பின்றா Divya Ganesh. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் லைவ் ஸ்ட்ரீம் நடந்துச்சு. மீண்டும் அடுத்து சந்திக்கும் போது வரைக்கும்.